அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். மொசாட் தலைமையகம் மீது ஈரான் நடத்திய பயங்கர தாக்குதல், முதன்முறையாக களமிறக்கப்பட்ட அதிநவீன ஏவுகணைகள். இஸ்ரேலிய உளவுத்துறை மையத்தை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதலில் முதன்முறையாக ஒரு புதிய கண்டறிய முடியாத ஏவுகணைகளை பயன்படுத்தியதாக ஈரானின் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல் அமெரிக்காவின் அடுக்குவான் பாதுகாப்பு அமைப்புகளை வெற்றிகரமாக ஊடுருவியதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஈரான் பாதுகாப்பு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் பிரிகேடியர் ஜெனரல் ரிசா தலாய் நேற்று வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், கண்காணிக்கவோ அல்லது இடைமறிக்கவோ முடியாத ஏவுகணைகளை நாங்கள் பயன்படுத்தினோம் என்று குறிப்பிட்டார். எதிரிக்கு ஒரு ஆச்சரியமாக இந்த தாக்குதலை குறிப்பிட்டு அவர்கள் இன்னமும் அதிகமாக காண வேண்டியிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலை சுற்றி கனமான தற்காப்பு அடுக்குகள் இருந்த போதிலும் இலக்கு துல்லியமான வழிகாட்டப்பட்ட ஏவுகணைகளால் தாக்கப்பட்டதென்று அவர் மேலும் தெரிவித்தார். பிராந்தியத்தின் மிகவும் அதிநவீன உளவுத்துறை மற்றும் பாதுகாப்பு எந்திரங்களில் ஒன்றாக நீண்டகாலமாக கருதப்படும் இஸ்ரேலின் பாதிப்புகளை இந்த தாக்குதல் நிரூபித்து காட்டியிருப்பதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். நீண்ட காலமாக தங்கள் உளவுத்துறை மேன்மையை பற்றி பெருமையாக பேசி வந்தாலும் இஸ்ரேலிய பாதுகாப்பு மற்றும் உளவுத்துறை மையம் இப்போது நேரடியாக அதிலும் தலைமையகம் ஈரானினால் தாக்கி சிதைக்கப்பட்டிருப்பது இஸ்ரேலுக்கு பேரழிவை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேல் ஒரு நீண்டகால மோதலுக்கு தயாராக இல்லை என்றும் தலாயினுக்கு எச்சரித்தார். 75 வருட அனுபவம் மற்றும் பல்வேறு இராணுவ மற்ற காரணிகள் மற்றும் பிற மூலோபாய பரிசீலனைகளின் அடிப்படையில் இஸ்ரேலிய ஆட்சி ஒரு நீண்ட போரை தாங்க மாட்டாது என்று அவர் குறிப்பிட்டார். சாத்தியமான தாக்குதல்களை எதிர்பார்த்து ஈரானிய ஆயுதப்படைகளுக்கு முன்கூட்டியே மேம்பட்ட ஆயுதங்கள் மற்றும் உபகரணங்கள் வழங்கப்பட்டன என்றும் நமது மேம்பட்ட அமைப்புகள் மேலும் பல அதிசயங்களை இன்னமும் ஏற்படுத்தலாம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் சற்று நேரம் முன்பாக ஈரான் இஸ்ரேல் மீது நடத்திய மிக கடுமையான ஏவுகணை தாக்குதலில் இஸ்ரேலின் நெவாடிம் விமானப்படை தளம் பாரியளவில் சேதமடைந்திருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளன. இஸ்ரேல் மீது தொடர்ச்சியாக ஈரான் நடத்தி வரும் தாக்குதல்களில் ட்ரூ பிராமிஸ் 3யின் தொடர்ச்சியாக நேற்று சரமாரியாக நடத்தப்பட்ட தாக்குதலில் டெல் அவிவ், கைஃபா போன்ற நகரங்கள் மிக கடுமையான சேதத்தை சந்தித்துள்ளது. இந்த நேரத்தில் இஸ்ரேலின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் காரணமாக நெவாடிம் விமானப்படை தளம் மற்றும் இஸ்ரேலின் பல்வேறுபட்ட இராணுவ இலக்குகள் தாக்கப்பட்டதாகவும், கைஃபா, டெல் அவிவ் கடந்து இஸ்ரேலின் பல்வேறுபட்ட பகுதிகளை ஈரானிய ஏவுகணைகள் நேரடியாக தாக்கியதால் இஸ்ரேல் முழுவதும் சைரன்கள் ஒலிக்கவிடப்பட்டு அபாய ஒலி கொடுக்கப்பட்டமையால் மக்கள் பதுங்கு குழிகளுக்குள்ளும் பாதாள தங்குமரங்களுக்குள்ளும் பல நீண்ட மணித்தியாலங்கள் தங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டதால் இஸ்ரேல் முழுவதும் மிக பெரும் பதற்றம் நிலவுகின்றது.
Israel Iran இடையே மோதல் அதிகரித்து வரும் சூழ்நிலையில் ஈரானின் அரச வங்கிகளை குறிவைத்து இஸ்ரேல் சைபர் தாக்குதல் நடத்தியுள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. குறிப்பாக ஈரானின் பிரதான வங்கியான செபா வங்கியின் உட்கட்டமைப்பை குறிவைத்து மேற்கொள்ளப்பட்ட சைபர் தாக்குதலினால் அவ்வங்கியின் இணைய சேவைகள் பாரிய இடையூறுகளை சந்தித்துள்ளது. முன்னதாக இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாட் அமைப்பின் தலைமையகத்தை ஈரான் ஏவிய பாலிஸ்டிக் ஏவுகணைகளில் ஒன்று தாக்கி சேதத்தை ஏற்படுத்தியிருந்தது. மேலும் வங்கி சேவையை மீட்டெடுக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஈரான் மீது இஸ்ரேல் நடத்திய காட்டுமிராண்டித்தனமான தாக்குதல்களில் பல்வேறுபட்ட சேதங்கள் ஈரானின் உட்கட்டமைப்புகள் மீது ஏற்படுத்தப்பட்டுள்ளன. ஈரான் மீது இஸ்ரேல் வலிந்த தாக்குதலை நடத்தி இந்த போரை ஆரம்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஈரான் மீது இஸ்ரேல் முரட்டுத்தனமாக தாக்குதல் நடத்தி வருவதாக 20 அரபு இஸ்லாமிய ஆப்பிரிக்க நாடுகள் கூட்டாக கண்டனம் வெளியிட்டுள்ளார்கள். இதுகுறித்து அந்நாடுகள் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், ஈரானில் இஸ்ரேல் நடத்தி வரும் முரட்டுத்தனமான தாக்குதல் கடும் கண்டனத்துக்குரியது. சர்வதேச சட்டங்களுக்கும் ஐநாவின் வழிகாட்டுதல்களுக்கும் எதிராக ஈரானின் அணுசக்தி மையங்களிலும் ஈரானின் இராணுவ தளங்களிலும் இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தி வருகின்றது. ஈரானுக்கு எதிரான இஸ்ரேலின் இந்த தாக்குதல் உடனடியாக முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் ஏற்கனவே பதற்றம் நிலவி வரும் சூழலில் இந்த தாக்குதல் நடத்தப்படுகின்றது. எனவே தாக்குதலை கைவிட்டு இரு நாடுகளும் போர் நிறுத்தத்தை மேற்கொள்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். ஈரானின் அணுசக்தி மையங்களில் தாக்குதல் நடத்துவதால் அணுக்கதிர்வீச்சு பரவும் அபாயம் உள்ளது. எனவே அந்த மையங்கள் மீது பாதுகாப்பு ஏற்படுத்தப்பட வேண்டும். அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையே தடைப்பட்டுள்ள அணுசக்தி பேச்சுவார்த்தை மீண்டும் தொடங்கப்பட வேண்டும். இந்த பிரச்சினைக்கு அமைதியான முறையில் மட்டுமே தீர்வை காண முடியும். மத்திய கிழக்கு பிராந்தியம் அணு ஆயுதமற்ற பகுதியாக இருக்க வேண்டும் என்பதே அரபு நாடுகளின் நீண்டகால நிலைப்பாடு. இந்த நிலையை தொடர்வதற்கான அனைத்து ஆதரவையும் நாம் வழங்குவோம் என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. துருக்கி, Egypt, Jordan, Saudi Arabia, Pakistan, Qatar, Oman, ஐக்கிய அரபு அமீரகம், Iraq, Algeria, Bahrain, Brunei, Chad, Comoros, Djibouti, Kuwait, Libya, Somalia, Sudan ஆகிய நாடுகளின் வெளியுறவுத்துறை அமைச்சர்களே கூட்டாக இஸ்ரேலுக்கு எதிராக இந்த அறிக்கையை வெளியிட்டுள்ளார்கள். பாலஸ்தீனத்தை ஆக்கிரமித்து இஸ்ரேல் உருவாக்கப்பட்டுள்ளதாக ஈரான் நீண்ட காலமாக குற்றம் சாட்டி வருகின்றது. இஸ்ரேல் என்ற நாடே இருக்கக்கூடாது என்பது அந்நாட்டு தலைவர்கள் மட்டும் சக்தி வாய்ந்த துணை இராணுவ படையான இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையின் கொள்கையாக இருந்து வருகின்றது. இதனால் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே பல ஆண்டுகளாக மோதல் போக்கு நீடித்து வருகின்றது. இதற்கிடையே ஈரான் வேகமாக முன்னெடுத்துச் செல்லும் அணுசக்தி திட்டங்கள் அமைதியான பயன்பாட்டுக்காகத்தான் என்பதை அந்நாட்டின் தலைவர்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வந்தாலும் அணு ஆயுதம் தயாரிக்கும் முயற்சியில் ஈடுபடுவதாக தெரிவித்து இஸ்ரேல் அமெரிக்கா வேண்டுமென்றே அபத்தமான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து ஈரான் மீது தாக்குதலை நடத்தியிருப்பதாக பல்வேறுபட்ட உலக நாடுகள் தமது கண்டனங்களை வெளியிட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இஸ்ரேலின் 60 யுத்த விமானங்கள் ஈரான் மீது மிக கடுமையான தாக்குதலை நடத்தியிருப்பதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகளின் ஊடக பேச்சாளர் ஜெனரல் எஃப் டெவ்ரின் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலை நோக்கி குறிவைக்கப்பட்ட பாலிஸ்டிக் ஏவுகணைகளை தாக்குவதற்காக சில மணி நேரங்களுக்கு முன் ஈரானின் மைய பகுதிகளை நோக்கி ஒரு விரிவான தாக்குதல் அலைக்காக அவை புறப்பட்டுள்ளன என்று தெரிவித்துள்ளார். மேலும் கடந்த நாட்களாக இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதல்களின் விளைவாக ஈரான் படைகள் மத்திய ஈரானுக்கு விரைந்திருப்பதாகவும் இப்போது அவர்கள் இஸ்பகானிலிருந்து ஏவுகணைகளை ஏவ முயற்சிப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அவர்கள் மேற்கு தொடரிலிருந்து புறப்பட்டு விட்டனர், ஆனால் நாம் அவர்களை தொடர்கின்றோம் என ஊடக பேச்சாளர் ஜெனரல் எஃப் பெட்ரின் தெரிவித்துள்ளார். சீனாவின் மத்திய பகுதியில் உள்ள பட்டாசு உற்பத்தி ஆலையில் ஏற்பட்ட மிகப்பெரிய அளவிலான வெடிவிபத்தில் 9 பேர் வரை பலியாகியுள்ளார்கள். கெனான் மாகாணத்தின் லின்லி பகுதியில் உள்ள பட்டாசு ஆலையில் நேற்றைய தினம் பாரிய வெடிவிபத்து சம்பவம் ஏற்பட்டுள்ளது. இதனால் அந்த ஆலையின் கட்டிடம் முழுவதும் வெடித்து சிதறியதுடன் அருகிலிருந்த பல நூற்றுக்கணக்கான கட்டடங்களும் சேதமடைந்துள்ளது. இந்த சம்பவத்தில் 9 பேர் உயிரிழந்ததுடன் 30க்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதுகுறித்து வெளியான வீடியோ பதிவுகளில் அப்பகுதி முழுவதும் கரும்புகை சூழ்ந்து கட்டட இடிபாடுகள் சிதறி கிடப்பது பதிவாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து அந்நாட்டு மீட்பு படையினர் அங்கு விரைந்து மீட்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளார்கள். மேலும் இந்த விபத்துக்கான காரணத்தை கண்டறிய விசாரணை குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் சீனாவின் அவசரகால மேம்பாட்டு அமைச்சகம் சார்பில் மீட்பு பணிகளை வழிநடத்த குழு ஒன்று அங்கு அனுப்பப்பட்டுள்ளதாக மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவுக்கு உதவும் வகையில் 6000 இராணுவ பொறியியலாளர்களை அனுப்ப வடகொரியா திட்டமிட்டுள்ளதாக வடகொரிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக அதிபர் கிம் ஜாங் உன்னிடம் பேச்சுவார்த்தை நடத்த ரஷ்யாவின் பாதுகாப்பு கவுன்சில் செயலாளர் செர்கே சோகு வடகொரியாவுக்கு வருகை தந்துள்ளார். வடகொரியா அனுப்பும் இராணுவ பொறியியலாளர்களில் 5000 பேர் ரஷ்யாவின் குருக்ஸ் மாகாணத்தின் கட்டுமான பணிகளை மேற்கொள்ள உள்ளார்கள். மேலும் 1000 பேர் சாலை மற்றும் பாலங்களை சீரமைக்கும் பணிகளில் ஈடுபடுத்தப்பட உள்ளார்கள். இதனிடையே மாஸ்கோவிலிருந்து ரஷ்யாவின் பாதுகாப்பு கவுன்சில் செயலாளர் செர்சோகே கடந்த 2 வாரங்களில் இரண்டாவது முறையாக அதிபர் கிம் ஜாங் உன்னை சந்தித்து பேசியுள்ளார். ஜூன் மாத தொடக்கத்தில் வடகொரியாவுக்கு சென்று கிம் ஜாங் உன்னை சந்தித்த நிலையில் தற்போது இரண்டாவது முறையாக அவரை செர்கோய் சந்தித்துள்ளார். இந்த இரு சந்திப்புகளின் போதும் கொரிய தீபகற்பத்தில் நிகழும் பிரச்சினைகள் குறித்து இருவரும் விவாதித்துள்ளதாக கூறப்படுகின்றது. ரஷ்யா வடகொரியா இடையே கடந்த ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட இராணுவ பாதுகாப்பு ஒப்பந்தத்தின் தொடர்ச்சியாக தற்போது இராணுவ பொறியியலாளர்கள் அனுப்பி வைக்கப்பட உள்ளதாக ரஷ்ய செய்தி நிறுவனங்கள் தெரிவித்துள்ளார்கள்.
உக்ரைன் தலைநகர் கீவ் மீது ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் மூலம் ரஷ்யா நடத்திய சரமாரியான தாக்குதலில் 15 பேர் உயிரிழந்துள்ளார்கள். 100க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்தவர்கள் மீதும் தாக்குதல் நடத்தியிருப்பதாக ரஷ்யா மீது உக்ரைன் குற்றம் சுமத்தியுள்ளது. தலைநகர் கீவ் முழுவதும் நடத்தப்பட்ட தாக்குதலில் 9 மாடி கட்டிடம், 25க்கும் மேற்பட்ட மக்கள் குடியிருப்புகள் பாரியளவில் சேதமடைந்திருப்பதாக கீவ் நகர இராணுவ மேயர் தெரிவித்துள்ளார். உக்ரைன் தலைநகர் கீவ் மீது கடந்த சில மாதங்களில் நடத்தப்பட்ட மிக மோசமான தாக்குதலாக இது பார்க்கப்படுகின்றது. கீவ் நகரை தவிர்த்து தெற்கு துறைமுக நகரமான ஒடேசா மீதும் ரஷ்யா பாரியளவிலான தாக்குதலை நடத்தியுள்ளது. இதில் ஒருவர் உயிரிழந்திருப்பதுடன் 17 பேர் காயமடைந்துள்ளார்கள். கீவ் மீது நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் மிக மோசமான ஒரு தாக்குதல் என உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். ரஷ்யா 440 ட்ரோன்கள் மற்றும் 32 ஏவுகணைகள் மூலம் இரவு முழுவதும் இந்த தாக்குதலை நடத்தியுள்ளதாக கூறப்படுகின்றது. இஸ்ரேலின் மற்றொரு F-35 போர் விமானத்தை சுட்டு வீழ்த்தியிருப்பதாக ஈரான் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் ஏற்கனவே 4 F-35 போர் விமானங்கள் வெற்றிகரமாக ஈரானில் சுட்டு வீழ்த்தப்பட்ட சூழ்நிலையில் தப்ரிஸில் ஈரானிய வான் பாதுகாப்பு அமைப்பு மற்றொரு F-35 போர் விமானத்தை சுட்டு வீழ்த்தியிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே 4 F-35 விமானங்கள் ஈரானால் சுட்டு வீழ்த்தப்பட்டிருந்தமை இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க அதிகாரிகளுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருந்த சூழ்நிலையில் அடுத்து புதிய F-35 விமானமும் வீழ்த்தப்பட்டிருக்கின்றது. இது இஸ்ரேலுக்கு மிகுந்த பேரிடி என கூறப்படுவதுடன் யாராலும் சுட்டு வீழ்த்த முடியாத அமெரிக்காவின் F-35 விமானம் என இதுவரை கூறப்பட்டு வந்த சூழ்நிலையில் அடுத்தடுத்து 5 F-35 விமானங்களை ஈரான் சுட்டு வீழ்த்தியிருக்கின்றது. ஈரானினுடைய ஏவுகணை தளங்கள் மற்றும் பல்வேறுபட்ட நிலைகளை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்துவதற்காக வந்த F-35 விமானமே சுட்டு வீழ்த்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இஸ்ரேல் ஈரான் மீதான தாக்குதல்களை நிறுத்தாவிட்டால் அடுத்து வரும் நாட்கள் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய வேதனையை ஏற்படுத்தும் என ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெஸ்கியன் மீண்டும் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.